அல்லாஹி வபரகாத்துஹு. இந்த உலகம் யாவற்றையும் படைத்த அல்லாஹு ரப்புல் ஆலமீனுக்கே எல்லா புகழும். அவன் அகில உலகத்தையும் படைத்து பரிபாலிக்க கூடியவன். அல்லாஹ்வுடைய தூதர் நபிஸ்லா அலிஸ்லாம் அவங்க கூறினாங்க, யாருடைய உள்ளத்தில் அணு அளவு தற்பெருமை இருக்கிறதோ அவர்கள் சொர்க்கம் செல்ல மாட்டார்கள் என்று கூறினார்கள். அப்போது ஒரு மனிதர் வந்து கேட்கிறாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய ஆடை அழகாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன், இது தற்பெருமையில சேருமா? என்னுடைய காலணி அழகா இருக்கும்னு நான் நினைக்கிறேன், இது தற்பெருமையில சேருமா? இது தற்பெருமையில சேராது. இன்னல்லாஹ யுஹிப்புல் ஜமால், அல்லாஹ் அழகானவன், அழகதான் விரும்புகிறான். அப்போ நம்ம எவ்வளோ நாளும் நம்ம அலங்கரிச்சுக்கிறலாம், அல்லாஹ் அழகை தான் ரொம்ப ரொம்ப விரும்புகிறான், லைக் பண்ணுறான். ஆனால் இந்த தற்பெருமை என்னன்னா, ஆணவத்தோடு நடப்பதும் மக்களை கேவலமாக மதிப்பதும் தான் என்று கூறினார்கள். அப்போ பெருமை நம்ம மனதில் வந்து கொல்லக்கூடாது. இந்த பெருமை வந்து அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் உரித்தானது. நம்மளுடைய உள்ளத்தில் வந்து தற்பெருமை இருந்தால் கூட நம்ம எங்கே போக முடியாதுன்னா சொர்க்கத்துக்கு போக முடியாது. சொர்க்கத்துடைய வாடையை கூட நம்மளால் நுகர முடியாது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.